England இந்திய அணிகளுக்கு இடையிலான ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரானது சமநிலையில முடிவடைஞ்சிருக்குது. சீரிஸை ட்ரோ ஆகி இருக்குது. இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் தொடர் சமநிலையில் முடிவடைந்திருக்குது. india சிறப்பான ஒரு வெற்றியை இந்த போட்டியில் ஐந்தாவது போட்டியிலே பதிவு செய்திருந்தது. போராடி வெற்றி பெற்றிருந்தது என்று நாங்கள் சொல்லலாம். இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல india கொஞ்சம் பின்னடைவை சந்தித்த ஒரு அணியாக தான் இருந்தது. இளம் வீரர்களை கொண்டிருந்த ஒரு அணி. சுப்மன் Gill தலைமையில இந்திய அணி விளையாடி இருந்தது. rohithsharma, viratkohli ரெண்டு பேருமே டெஸ்ட்ல இருந்து ஓய்வை அறிவித்ததுக்கு பிறகு india விளையாடுகின்ற மிகப்பெரிய ஒரு தொடராக இருந்தது. முதலாவது தொடராக இருந்தது. அதுல bumrah வுக்கு காயம் காரணமாக அத்தனை போட்டிகளிலும் விளையாட மாட்டார் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இடையில் அவர் இறுதிப் போட்டியில் விளையாடுறதுக்கான சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்கல. rishab Pant நம்பிக்கையான ஒரு வீரர், அவரும் சிறப்பாக விளையாடி இருந்தார் இந்த தொடரில். ஆனா இறுதிப் போட்டியில் ஐந்தாவது போட்டியில விளையாடுறதுக்கு சந்தர்ப்பம் அவரால் கிடைக்கல. காயத்து காயம் காரணமாக ஐந்தாவது போட்டியில் அவர் விளையாடவில்லை. இதற்கிடையில தான் இந்திய அணி இந்த ஐந்தாவது போட்டியை வெற்றி பெற்று இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் தொடரை சமப்படுத்தி இருக்கின்றது. முதல் போட்டி England அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருந்தது. இரண்டாவது போட்டி முன்னூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்களால் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. சிறந்த ஒரு வெற்றி. அதே நேரம் மூன்றாவது போட்டி லோர்ட்ஸ் மைதானம் விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இருந்தது. இந்தியாவுக்கு வெற்றி பெற்று india அந்த போட்டியில் வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்திருந்தோம். குறிப்பாக இருபத்தி ரெண்டு வெறுமனே இருபத்தி ரெண்டு ஓட்டங்களால் தான் இந்திய அணி இந்த போட்டியில் தோல்வியை சந்திச்சிருந்தது லோர்ட்ஸ் மைதான போட்டியில். நான்காவது போட்டி ட்ரோவில் முடிவடைய ஐந்தாவது போட்டி இந்திய அணியால் வெற்றி பெற்றிருந்தது. ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். இந்திய அணி முதல்ல துடுப்படுத்தாடி இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாட வந்த England அணி இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள், இருபத்தி மூன்று ஓட்டங்கள் இந்தியாவை விட முதல் இன்னிங்ஸில் அதிகம். பதிலுக்கு துடுப்படுத்தாட வந்த இந்திய அணி முன்னூற்று தொன்னூற்றி ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. ஆக முன்னூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்கள் England க்கு வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் England ஆல் முன்னூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரம்தான் பெற முடிஞ்சிருந்தது. ஐந்தாவது நாள் ஆட்டம் இன்று இடம்பெற்றிருந்தது. நேற்று நான்காவது நாள் ஆட்டம் நிறைவை சந்திக்கும் போது கடைநிலை வீரர்கள் சிலர் இருக்க முப்பத்தைந்து ஓட்டங்கள் பெற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தது England. இன்று போட்டி ஆரம்பித்தது பிறகு siraj சிறப்பாக பந்து வீசியிருந்தார். அதே நேரம் பிரசித் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். இதுல இந்திய அணி சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. mohammedsiraj இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த தொடரில் அதிகமான பந்து வீச்சுகளை ஒரு வேக பந்து வீச்சாளராக வீசியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய பெருமை இவருக்கு தான் இருக்கிறது. மொத்தமாக இருபத்தி மூன்று விக்கெட்டுகள் இந்த ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில். அதாவது இந்திய அணி ஒரு சிறந்த ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயராக அவர் மாறியிருக்கிறார். அணியினுடைய வெற்றி பாதைக்கு அணியை சிறப்பாக அழைத்துச் செல்கின்றார் mohammedsiraj. இந்த தொடரில் பற்றி பார்க்கும்போது ஏற்கனவே நான்கு போட்டிகளிலே England அணி ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வெற்றி பெற்றிருந்தது. ஐந்தாவது போட்டியில் india தோல்வி அடைஞ்சிருந்திருந்தா இந்த தொடர் தோல்வி மாத்திரமல்ல, மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் England வெற்றி பெற்றிருக்கும். இது ஒரு மோசமான ஒரு தோல்வியாகத்தான் கருதப்பட்டிருக்கும். என்னதான் இந்திய அணி சிறப்பாக இந்த தொடர் முழுவதும் போராடி விளையாடி இருந்தாலும் கூட, ஆனால் அந்த நிலைமையிலிருந்து இந்திய வீரர்கள் மாற்றியிருக்கின்றார்கள். இந்த போட்டியில வெற்றி பெற்று தொடரை சமப்படுத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே பலர் கூறியிருந்தாங்க, சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது முன்னணி கிரிக்கெட் வீரர்கள், முன்னாள் வீரர்கள், வர்ணனையாளர்கள், சர்வதேச England மற்றும் இந்தியாவை சார்ந்தவர்கள் சொன்ன விஷயம்தான். மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் England வெல்லும், நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் England வெல்லும், இல்லாட்டி இந்தியாவை England ஒயிட் வாஷ் முறையில் தோற்கடிக்கும் என்று சொன்னாங்க. ஆனால் தினேஷ் கார்த்திக் மாத்திரம்தான் இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் இந்த தொடர் முடிவடையும் என்று சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த தொடர் இப்பொழுது இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் சமநிலையில முடிவடைந்திருக்குது. இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக விளையாடிய சில வீரர்கள் பற்றி நாங்கள் பேசலாம். குறிப்பாக Joe root, England அணியினுடைய Joe root மிகவும் சிறப்பாக விளையாடியிருந்தார். அவருடைய துடுப்பாட்டம் குறிப்பாக அடுத்தடுத்த மைல்கல்லை எட்டியிருக்கின்றார். குறிப்பாக சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய வீரர் சச்சின் டெண்டுல்கர் பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இப்பொழுது Joe root இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கின்றார், பதிமூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று. இன்னும் இரண்டாயிரம் ஓட்டங்கள் நிச்சயமாக அந்த சாதனையை முறியடிப்பதற்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கின்றது. டெஸ்ட் சதங்களை பொறுத்த மட்டும் Joe root முப்பத்தி முப்பத்தொன்பது சதங்களை பூர்த்தி செய்திருக்கின்றார். இறுதியாக சங்கக்காரவினுடைய முப்பத்தெட்டு என்ற சதத்தை அவர் சாதித்த முறியடித்திருந்தார். இவரை விட சச்சின் டெண்டுல்கர் ஐம்பத்தொரு சதங்களோடு முதலில் இருக்கிறார் டெஸ்ட் போட்டிகளில். இரண்டாவது இடத்துல கேலிஸ் நாற்பத்தைந்து சதங்கள், அதே நேரம் ரிக்கி பாண்டிங் நாற்பத்தொரு சதங்கள். இன்னும் மூன்று சதங்கள் தான் ஜோ ரூட்டுக்கு தேவையாக இருக்குது பாண்டிங்கினுடைய அந்த சாதனையையும் முறியடிப்பதற்கு. இந்த தொடர் முழுவதும் விளையாடிய வீரர்களை பொறுத்த மட்டும் சுப்மன் Gill மொத்தமாக எழுநூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார். இது இரட்டை சதத்தை குவித்திருந்தார். நான்கு சதங்களும் இதில் அடங்கும். அது மாத்திரமல்ல, Joe root ஐநூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்கள், மூன்று சதங்கள் இந்த தொடரில் அவர் குவித்திருந்தார். லோகேஷ் ராகுலை பொறுத்த மட்டும் ஐநூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், அவரும் இரண்டு சதங்களை குவித்திருந்தார். மற்றும் jadeja ஐநூற்று பதினாறு ஓட்டங்கள், அவரும் ஒரு சதத்தை குவிச்சிருந்தார். மொத்தமாக இந்த தொடர் முழுவதுமே இருபத்தோரு சதங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. பனிரெண்டு வீரர்கள் சதங்களை கடந்திருந்தார்கள். இதுல Gill நான்கு சதங்கள், Joe root மூன்று சதங்கள், லோகேஷ் ராகுல், புரூக் மற்றும் rishab பாண்ட், ஜெய்ஸ்வால் ஆகியோர் தலா இவ்விரண்டு சதங்கள். இவற்றை தாண்டி jadeja, டகெட் மற்றும் ஸ்மித், ஒலிபாப் மற்றும் பென் ஸ்டோக், அதே நேரம் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோரும் சதங்களை குவிச்சிருந்தாங்க. அந்த போட்டி மறக்க முடியாது. நான்காவது போட்டி உங்களுக்கு தெரியும், ட்ரோவில் முடிவடைந்த அந்த போட்டி சதத்தை கடந்திருந்தார்கள் வாஷிங்டன் சுந்தரும் jadeja வும். அது இந்தியாவினுடைய வெற்றிக்கு, அதாவது இந்த தொடரினுடைய முக்கியமான அடுத்த கட்டத்துக்கு இந்தியாவை நகர்த்தி சென்றிருந்தது. அந்த அந்த நான்காவது போட்டி ட்ரோவாக இல்லாட்டி இந்தியா அணி இந்த தொடரை இங்க இழந்திருக்கும், England அணி இந்த தொடரை வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் இறுதியாக போராடி இருந்தாங்க jadeja வும் வாஷிங்டன் சுந்தரும். சதங்களை கடந்து பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணி இந்தியாவை காப்பாற்றியிருந்தாங்க நான்காவது போட்டியில். ஐந்தாவது போட்டியில் இந்திய அணி சிறப்பாக வெற்றி பெற்றிருக்கின்றது போராடி ஆறு ஓட்டங்களினால். எனவே இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் இப்பொழுது இந்த தொடர் சமநிலையை முடிவடைந்திருக்கின்றது. போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக mohammedsiraj, அது நேரம் இந்த தொடரினுடைய ஆட்ட நாயகர்களாக இருவர் சுப்மன் Gill மற்றும் புரூக் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க.